தாய் தமிழை வணங்கி அவையின் சான்றோருக்கும் என்னை ஈன்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் முத்தமிழ் கலந்த முதல் வணக்கம். 2 வாரத்துக்கு முன்னாடி தான் திரு ஷானவாஸ் அவர் எழுதிய ஒலி மூங்கில் புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 90 பக்கத்துக்கு ஒரே கதையை படிக்கிறதை விட இப்படி 9 சிறுகதைகள் படிக்கிறது எனக்கு ரொம்ப சுலபமாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரை பற்றின பல தகவல்களை கூட இந்த புத்தகத்துல இருந்து கற்றுக்கிட்டேன். உதாரணத்துக்கு சுங்கை ரோட்டில் ஆன்டிக் பொருட்கள் விற்கிற ஷாப்ஸ் இருக்குன்னு எனக்கு ஒலி மூங்கில் கதை மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா கதையும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் எனக்கு பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் நேரமின்மை காரணத்தினால எனக்கு பிடிச்ச 3 கதையை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இங்கே எத்தனை பேர் விக்ரம் வேதா படம் பார்த்துருக்கோம்? கை தூக்குங்க. அதே தான், அதே தான். எனக்கு விக்ரம் வேதா படம்னாலே ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லுவாரா? அதான் இந்த வேதாளம் அப்படின்னு பார்த்த உடனே போய் அம்மா கிட்ட கேட்டேன், வேதாளம்னா என்னன்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறி உக்காந்த கதைக்கும் விக்ரம் வேதாக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்குது, நீ இவ்வளோ வாட்டி பார்த்துருக்கியா, என்கிட்ட கேட்டிருக்கியான்னு கேட்டாங்க. எனக்கு எப்படிங்க தெரியும், இந்த புத்தகத்தை படித்தாதான் தெரியுது. அதனால தான் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிங்க. இந்த வேதாளம் கதை ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, திரு ஷானவாஸ் அவர்கள் அதை ஒரு ஃப்ளாஷ்பேக் மூலமாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த கதையில் ஒரு சிறுவன், கௌதம் அப்படின்ற ஒரு சிறுவன், அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க கிட்ட வேதாளம் கதை கேட்டு கேட்டு வளருவாங்க. அதனாலேயே அவர் ஒரு பெரிய கதாசிரியராகி விருதெல்லாம் பெறுவார். இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். இரண்டாவது கதை தோற்றப்பிழை. இந்த கதையில் பார்த்தசாரதி அப்படின்ற ஒரு முதியவர் எப்படியா இறந்து போனார் அப்படின்னு அவங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் ஒரே சந்தேகமாக இருக்கும். இந்த கதையும் ஒரு ட்விஸ்ட் உள்ள கதையாக தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பிக்கும்போது படிக்கிறவங்களுடைய பார்வையிலையும் கதைக்கு நடுவில் பார்த்தசாரதி அவர்களுடைய பார்வையிலையும் கதையை மாற்றி எழுதியிருப்பாங்க. அதனால் இந்த கதையோட இறுதி ரொம்ப ஹார்ட் வார்மிங்காகவும் ரொம்ப ஒரு நல்ல முடிவாகவும் இருந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். மூன்றாவது கதை சொல்லாமலே. இந்த கதையும் மிச்ச கதையெல்லாம் விட கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா இந்த கதையில் ஒரு காமெடியான எண்டிங் இருக்கும். அது என்னென்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து ஒருத்தர் சிங்கப்பூருக்கு வந்து அவருடைய அப்பாவோட பழைய ஃப்ரெண்டு கூட ஒரு வாரம் இருந்திருப்பார். அந்த ஃப்ரெண்டு அந்த டேவிட் அங்கிள் அப்படின்றவர் அவர்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தயங்கிக்கிட்டே இருப்பார். ஆனால் அவருக்கு என்னன்னு தான் தெரியாது. கடைசியாக அவர் கிளம்புற நாள் அன்னைக்கு ஏதோ முக்கியமாக சொல்ல போகிறாரு அப்படின்னு நல்லா ஹைப்பாக இருப்பாரா. கடைசியில் அந்த அங்கிள், எப்பா என் மனைவியோட கல்யாணம் இருக்குது, அதுக்கு ஒரு 4 கிலோ எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போறியான்னு சொல்லிட்டு உடச்சிருவார். அதனால் எனக்கு இந்த கதையும் ரொம்ப பிடிக்கும். இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு சில சவால்களும் இருந்துச்சு. முதல்ல நிறைய வார்த்தைகள் எனக்கு புரியல. உதாரணத்துக்கு இந்த கதைகளோட டைட்டில்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா, வேதாளம், தோற்றப்பிழை, பூச்சரம், சாலப்பரிந்து. சாலப்பரிந்துன்னா எனக்கு இன்னும் என்னன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதனால இந்த நிறைய வார்த்தைகள் தெரியல. ஆனால் எங்கள் அம்மா அப்பாகிட்ட கேட்டு கொஞ்சம் அந்த அர்த்தங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கதையை ஒரு வாட்டி படிக்கும்போது புரியல, ஒரு 2-3 வாட்டி படிக்கும்போது தான் புரிஞ்சுது. ஆனால் இந்த கதைகள் படித்தது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய புது சொற்றொடர்கள், புது சொற்கள் எல்லாம் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக இதெல்லாம் என்னுடைய கட்டுரைக்கெல்லாம் உதவும். அதனால் என்னுடைய நண்பர்களையும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தையும் படிக்கணும். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.